அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்,
குழு நண்பர்களுக்கு வணக்கம். இங்கே பாருங்கள், ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தி. தான் தூங்கினாலும் விதைகள் தூங்குறது இல்லைன்னு சொன்னோம்ல, அதுதாங்க இது. இது என்னன்னு பாருங்கள். தரமட்டத்துக்கு மேலே இதுதான் தரமட்டம். தரமட்டத்தில் இதுதான் வரப்போட மட்டம் பாருங்கள். இதுதான் வரப்போட மட்டம். ஏதாவது தெரியுதா? ஒன்றும் தெரில தானே. வரப்பு தெரியுது, முத்துமணியோட கால் தெரியுது. இங்கே என்ன தெரியுதுங்க? இந்த கொஞ்சம் நகர்ந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த வரப்புக்குள்ளே கன்று வைக்கிறதுக்காக குழி தோண்டி இருக்காங்க. ரைட்டா? இதுதாங்க குழி. இந்த குழியில் செத்தே போயிட்டுங்க. எப்போ முன்னவே செத்து போயிட்டு இப்போது அந்த ஆழத்தில் அந்த கருவில் உயிர் இருந்து அது ஏந்திரிச்சு வருது பாருங்கள். என்னன்னு தெரியுதா பாருங்கள். தென்னைங்க, தென்னம்புள்ள வருது. எவ்வளோ ஆழத்துலேருந்து வருது பாருங்கள். கிட்டத்தட்ட அந்த வயல் மட்டம் 5 அடி 6 அடி ஆழத்துக்கு கீழே இருந்து, சரியா, வயல் மட்டத்தில் நட்டது. அது இப்போது கொஞ்சோண்டு இந்த கருவில் உள்ள ஈரம் இருந்து அந்த வரப்பு உள்ள ஈரத்தை இருந்த ஈரத்தை பற்றிக்கிட்டு இப்போ மேலே வந்துகிட்ருக்கு. எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்கள். இதுதாங்க உயிர் இருந்ததுன்னா உயிருக்குன்னு சுதந்திரமாக அறிவு இருக்குது, இயக்கம் இருக்குது. எவ்வளோ பெரிய வரப்பு நெடுக்க போட்டிருக்கிறோம். இந்த வரப்பில் அடியில் 5-6 அடி ஆழத்துக்கு கீழே அங்கிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா தெரியாது அது தென்னம்பிள்ளையானே. அதை எடுத்தால் தான் காட்டினா தான் தெரியும். இப்போ பாருங்கள், அவ்வளோ ஆழத்துக்கு கீழே இருந்து கிளம்பி வருது. இது ஒரு ஆச்சரியமான பதிவு. இந்த மண்ணை தள்ளவே முடியல. இந்த இடத்துல கன்று வைக்கிறதுக்காக குழி போட்டது இது. இது செத்து போச்சுன்னு நம்பிக்கிட்டு வேற ஒரு கன்று வைக்கலான்னு குழி போட்டிருக்காங்க. அது உள்ளே அந்த ஜேசிபி பக்கெட்டில் அம்பிடாமல் இருந்து உள்ளே கொஞ்சோண்டு காற்று கிடச்சாலும் கிளம்பி வருதுங்க. இதாங்க அடிப்படை. ஈரம் இருந்ததுன்னா அது உள்ளே உயிர் இருக்கும். பனை விதை தான் இதுமாதிரி கிளம்பி வரும்னு சொல்லுவாங்க. தென்னையும் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்குது. அதை காட்டணுங்கிறதுக்காக இந்த பதிவு. அப்புறம் இந்த கன்றுகள் வைச்சதில் இன்னும் சில திருத்தங்கள்லாம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தண்ணி அப்படியே இறங்கி ஓடுது பாருங்கள். இந்த மாதிரி செய்யக்கூடாது. இதை வந்து கொத்தி எடுத்து இந்த பக்கம் பள்ளம் இருக்கணும். இந்த தண்ணியெல்லாம் அங்கே ஓடுது பாருங்கள். சரியா தெரியுதா பாருங்கள். அதை ஓடிட்டு பாருங்கள். பெய்கிற தண்ணியெல்லாம் அங்கே ஓடிச்சுன்னா இங்கே எப்படி ஈரம் இருக்கும்? இந்த இடத்துல ஒரு அரை அடி ஒரு அடியாவது இந்த இடத்துல பள்ளம் இருந்தால் தான் அந்த உள்ள தண்ணி இறங்கும். அந்த தண்ணி சுற்றீரும் பரவும், ஈர மண் கிடைக்கும் அதுக்கு.
அப்போ தான் அது கிழங்கு விட முடியும். இந்த பகுதியில் கொஞ்சம் ஆழமாக பள்ளம் இருக்கணும், அந்த பக்கம் மேடாக இருக்கணும். நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்லியிருக்கோம், வரப்பு பயிர்களில் இது ரொம்ப முக்கியம். அதாவது வரப்போட பக்கம்தான் பள்ளமாக இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் ஆழத்துக்கு தண்ணீர் உள்ளே போகணும். இந்த மாதிரி பெய்கிற தண்ணீரெல்லாம் ஓடிட்டுனா அப்படியே இறுகுன மண்ணாயிரும், சின்னோண்டு கிழங்கு விட்டுரும் அது. அதே போல் வாழைக்கும் இந்த பகுதி தான் பள்ளமாக இருக்கணும். அந்த பகுதியில் இந்த மாதிரி மழைக்காலத்துக்கு முன்னாடி இந்த பகுதியில் கொஞ்சம் மண்ணை கொஞ்சம் ஆழப்படுத்தி அந்த பகுதியில் கொஞ்சோண்டு போடணும். இந்த வேலையை செய்யணும். இது பழைய தென்னம்பிள்ளை தான், போன வருஷம் வச்சது இது. சரியா? இதில் விதை போட்டு சில இடங்களில் காய்கறி விதைகளும், அதாவது தண்ணியே ஊற்றலை, விதைகள் மட்டும் போட்டோம். அதுவும் சில இடங்களில் முளைச்சி வந்திருக்குது. இந்த பீக்கம் விதை, கத்தரி கன்றுகள், இந்த மாதிரி கருணை இதெல்லாம் வந்திருக்குது. இங்கே கூட பாருங்கள், இங்கே வந்து கத்திரிக்கன்று இதை வச்சுருக்காங்க. சரியா தெரியுதா பாருங்கள், இதுதான் கத்திரிக்கன்று. ரெண்டு இலை சும்மா தண்ணி வச்சுருக்காங்க. இதுலேயும் இந்த பகுதியில் வரப்பு பகுதியில் பள்ளம் இருக்கணும். பெய்கிற தண்ணி அறுத்து ஓடி போயிட்டு பாருங்கள், அந்த மாதிரி ஓடக்கூடாது. அந்த மாதிரி தண்ணி ஓடிச்சுன்னா, இந்த பக்கமாக ஓடிச்சுன்னா அங்கே வந்து கண்ணுக்கு வந்து ஈரம் கிடைக்காது. ஒரு 4 நாள் வெயில் அடித்தாலே உடனே வாட ஆரம்பிச்சிடும் அது. அதனால் அந்த பகுதியில் பள்ளம் இருக்கணும், இந்த பகுதி கொஞ்சம் மேடாக இருக்கணும், உள்ளே தண்ணி இறங்கணும், அந்த மாதிரி போடணும். அடுத்தது மழைக்காலத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பெரு வரப்பு போடுறவங்க இந்த மாதிரி வரப்போ தாழ்வாக வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உடச்சிட்டு போயிடும். இன்னும் ஒரு நாள் மழை இருந்துன்னு வச்சுக்கோங்க, இதை அடித்து தள்ளி உடச்சி தள்ளிட்டு போயிடும். இந்த மாதிரி இருக்கக்கூடாது. வரப்போட உயரம் வந்து சமமாக அடைச்சிருக்கணும். அப்போ தான் நாலு பக்கமும் சமமாக இருக்கணும். எவ்வளோ தண்ணி இருந்தாலும் பக்கத்துக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இது தண்ணி எவ்வளோ உயரம் இருக்குது, அது எவ்வளோ பள்ளமாக இருக்குன்னு. அதனால் தண்ணியை பாதுகாக்கணுன்னா அங்கங்கே உள்ள தண்ணி அங்கங்கே இருக்கணும். இந்த தண்ணி உடச்சிக்கிட்டு இந்த மாதிரி இருக்கும்போது ஓடிச்சுன்னா இதில் தண்ணி அதிகமாக போகும்போது இந்த ரெண்டு தண்ணி சேர்ந்தது அது மூணாவது வயலை உடச்சிரும். ஆக ஒரு வயல் தண்ணி அடுத்த வயலுக்கு போனாலே பல வயலில் உள்ள தண்ணி எல்லாமே காலி ஆகிடும். ஆனால் அங்கங்கே உள்ள தண்ணி அங்கங்கேயே நின்றுச்சுன்னா தண்ணியாக காலி ஆகாது. ஏன்னா அது கொஞ்சோண்டு தண்ணி தான், அவ்வளோ அழுத்தம் ஏற்படாது. இது மாதிரி தான் வெள்ளமே ஏற்படுது. ஒரு மேட்டு வயலில் இருக்கிற தண்ணி பள்ளத்துக்கு போகும்போது தடுக்க முடியாத அளவுக்கு பெரிய நீர் அளவாக ஆயிடுது. அது அடுத்த வயலுக்கு போகும்போது யாராலையும் அடைக்க முடியாமல் போயிடுது. வெள்ளம் என்பது செயற்கையாக உருவாக்கப்படுகிறது. அது போலவே நம்ம வயல்லையும் சரி தான், கூட்டுப்பனையிலையும் சரியான முறையில் வரப்போ உயர்த்தலைன்னா, அதை பாருங்கள், அந்த எதிர்ப்புறத்தில் பாருங்கள், அங்கே பாருங்கள், தரையோட தரையாக நிற்கிது பாருங்கள், அங்கே பாருங்கள். அது இன்னும் ஒரு அடி மழை பெஞ்சால் சரி தான், அது வந்து உடச்சிக்கும். இந்த வரப்பு உயரம் இந்தாண்ட எவ்வளோ இருக்குது, இவ்வளோ உயரம் வரப்பு நாலு பக்கமும் போட்டு அந்த ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் தாவாதுன்னு வச்சுக்கோங்க, அது தெரியுது பாருங்கள். அந்த தாவு என்ன செய்யும், இன்னும் ஒரு அரை அடி போணுச்சுன்னா இந்த தண்ணியை பூரா உடச்சிட்டு போயிடும். அது மேலே வழிஞ்செல்லாம் போகாது. உடச்சிட்டு போகும்போது இவ்வளோ தண்ணி அந்த பள்ளத்தில் போய் இறங்கிடும். அந்த பக்கம் எவ்வளோ பள்ளமாக இருக்குது பாருங்கள். அப்போ என்ன ஒரு ரெண்டு பங்கு தண்ணி சேரும்போது அதுக்கு அந்தாண்ட எத்தனை வயல் இருக்கோ அத்தனை வயலையும் உடச்சிரும். ஒரே ஒரு வயல் பண்ணுற தப்பு எல்லாத்து மேலேயும் சுமையாக இறங்கி அடுக்கி வச்சிருக்கிற சைக்கிளை ஒரு சைக்கிளை தள்ளி விட்டால் எப்படி எல்லா சைக்கிளும் விழுந்துடுது. அது மாதிரி சுத்தமாக நாசம் பண்ணிடும். இந்த வரப்பு அடைக்கிற வேலையில் கொஞ்சம் கூட என்ன சொல்கிறது, சமாதானமே ஆகக்கூடாது. சுத்தமாக அடைச்சிட்டு தான் போகணும். அது வந்து ஒரு மிகப்பெரிய வேலை. ஒரு சொட்டு தண்ணீர் கூட நம்மளால் இனிமேல் உருவாக்க முடியாது. இந்த வருஷத்து மழையை விட்டுட்டிங்கன்னா அடுத்த வருஷம் உருவாக்க முடியாது. நெல் விளையுதோ இல்லையோங்கிறது அப்புறம் வச்சுக்கலாம். தண்ணீர் இல்லாமல் நெல் சாகக்கூடாது. தண்ணீர் இல்லாமல் நெல் சாகக்கூடாது. தண்ணீரில் செத்தா கூட பரவாயில்ல அப்படிங்கிற முடிவு எடுக்கணும். அதுக்கு அர்த்தம் தண்ணீரில் செத்து போகணுங்கிறது இல்லை. மழை பெய்யறதுக்கு முன்னாடியே பயிரை வளர்க்குறதுக்கான அடிப்படை கட்டமைப்பெல்லாம் செஞ்சு வச்சுக்கணும். சரியா? இது மாதிரி இந்த காய்கறி பயிர் வகைகளை வைக்கும்போதும் சரியான புரிதலோடு வைக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம நஷ்டப்பட்டுருவோம். முருங்கைக்கண்ணில் கூட அது என்ன தெரியும். இதுலேயும் பாருங்கள், இந்த குழி வந்து இந்த பக்கம் பாருங்கள், அந்த பக்கம் அப்படியே சரிவாக இருக்குது பாருங்கள். அதுமாரி இருக்கக்கூடாது. இந்த பக்கம் பள்ளமாக இருக்கணும். தென்னம்பிள்ளை கொஞ்சம் பரவாயில்ல, சரியாக இருக்குது. இந்த இடத்துல.